ஹாய்ங்க, welcome to my channel. வாங்க, நம்ம இன்னைக்கு சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் எடுத்த ஒரு வீடியோ தாங்க. தீபாவளி cleaning and preparation தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு 6 மணிக்கு எடுத்தேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம வேலைங்க. காலையிலே ஃபஸ்ட்டு துணி தாங்க துவைக்கணும். மிஷின் இருக்குது பாருங்கள். ஆனால் துணி வந்து நான் கையில் தாங்க துவைப்பேன். ஏன் கேட்டிங்கன்னா மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது. அந்த மிஷின் போட்டு ஒரு புது மிஷின் வாங்கணுங்க. ஆனால் இப்போதைக்கு வாங்க முடியாது. கடந்த ஒரு 6 மாதமாக நான் துணி கையில் தாங்க துவைச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணி துவைச்சி காய போட்டுட்டு பூஜை சாமான் தேய்க்கணும், வீடு ஃபுல்லாக துடைக்கணும். அப்புறம் வந்து கேஸ் எல்லாம் தொடச்சி கழுவணும். வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா அந்த செடியெலாம் நிறையா வளர்ந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. நிறையா வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட தாங்க செஞ்சேன். தோசை சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஊறுகாய் மாதிரி தக்காளி தொக்கு மாதிரி இருந்தது. அதை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லிக்கு தாங்க ஊற வச்சேன். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ரேஷன் அரிசி தாங்க போடுவேன். கடை அரிசிலாம் போட மாட்டேன். பச்சை அரிசியும் சரி புழுங்கல் அரிசியும் சரிங்க. நான் எப்பயுமே ரேஷன் அரிசி தாங்க போட்டு செய்வேன். அந்த கிளாஸ் ஒன்று ஒரு கிளாஸ் இருக்குல்லங்க, அதில் பார்த்தீங்கன்னா 3 கிளாஸ் பச்சரிசி போட்டால் 3 கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசி போடுவாங்க. அதுக்கு போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அளவு வச்சுருப்பேன். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி உளுந்து போட்டுட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஒரு 4-5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து அரைப்பேங்க. இப்போ நீங்கள் தோசை பார்த்தீங்களா, அது கூட வந்து இந்த அரிசியில் தாங்க சுட்டது. சூப்பராக வருங்க சீரியஸாகவே. நான் கடை ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் அரிசி தாங்க போட்டுட்ருக்கேன். கடை அரிசிலாம் நான் போடவே மாட்டேன். தீபாவளியோட ஹீரோவே பார்த்தீங்கன்னா இட்லி கறி குழம்பு தாங்க. அதனால் இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இட்லிக்கு போட்டிருப்பீங்க. அதே மாதிரி போட்டாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லிக்கு ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வேலைங்க இன்றைக்கி. அப்பா இந்த நல்ல நாளில் வந்துட்டாலே வேலை பயங்கரமாக இருக்குங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஒரே அழுவும், என்னை தூக்குன்னு சொல்லும். அப்புறம் இங்கே என் மடி மேலே படுத்துக்கிறது அப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். மற்ற நாள் கூட வராது கூப்பிட்டா கூட. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க பண்ணிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் இட்லிலாம் ஊற வச்சுட்டு என் பொண்ணுக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு என் பையனுக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் தாங்க தேய்க்க வந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான் தேய்ச்சிட்டு எப்பயுமே வந்து இந்த படத்துக்கெல்லாம் அடிக்கடி பொட்டு வைக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படம் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி பொட்டு வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். சரி ஃபஸ்ட்டு பூஜை சாமான் எடுத்துகிட்டு போய் தேய்ச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. லாஸ்ட்டாக எப்போ தேய்ச்சேன் பார்த்தீங்கன்னா அந்த தளிகை போட்டாங்கல்லங்க பெருமாளுக்கு, அப்போ தேய்ச்சது தான். தேய்ச்சே வச்சாச்சுங்க. தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமான் தேய்க்கிறப்ப என் பொண்ணு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வச்சுக்கிச்சு. அப்புறம் வெளியே எடுத்துகிட்டு வந்து போடுது. இந்த காலை அந்த பொண்ணு தூங்குறப்பவே நான் வந்து செஞ்சிடணும்னு நினச்சா சீக்கிரமாக எழுந்துக்கிச்சு இன்றைக்கின்னு பார்த்து என் பொண்ணு. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே தேய்ச்சி வச்சாச்சுங்க. அகல் விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. நான் நிறைய தட்டு தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த விக்கிரகங்கள் வந்து தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தட்டு நான் எப்பயுமே நிறையா யூஸ் பண்ணுவேன். பூஜை சாமான்லாம் தேய்ச்சி காய வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க செஞ்சேன். என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படியே குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரைஸ் மாதிரி தாளித்து ஊற்றியாச்சுங்க. இன்றைக்கி காலையில் நான் ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாப்பாடு செய்கிற வேலை இல்லைங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்க பார்த்தீங்கன்னா அங்கேயே ஸ்டே பண்ணி ஒரு 3 நாள் ஆச்சு அவங்க வீட்டுக்கு வந்து அங்கேயே ஸ்டே பண்ணி தங்கி, ஏன்னா தீபாவளினால பார்த்தீங்கன்னா அவங்கள அங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே தாங்க இருக்காங்க. ஐ மீன் இன்னைக்கு நைட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு 2-3 நாளாக வரவே இல்லை, இன்றைக்கி நைட்டு தான் வருவாங்க. துணியெலாம் காய போட்ட துணியெலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா அந்த செடியெலாம் வளர்ந்துச்சுங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா பாம்பு நிறைய இந்த பூச்சி பொட்டுலாம் வருது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாடு வந்து எங்கள் வீட்டாண்ட கரெக்டாக சாணி போட்டு போயிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த செடி இந்த புல்லெல்லாம் நல்லா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாணியை எடுத்து போட்டு அப்படியே மொழுகி விட்டுறலாம்னு சொல்லி தாங்க நினச்சிட்ருக்கேன். அது இதுக்கப்புறம் போய் செய்யணும். பாருங்கள், போர்ட்டிகோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு, இன்னும் கால்வாசி வேலை இருக்குங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you.